உலகெங்கிலும் பரவி வாழும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் சிவகங்கை நாச்சியார் பண்ணையிலிருந்து குகன்மூர்த்தி. இன்று நாம் திருச்சி அருகே உள்ள மணச்சநல்லூரில் முதல் முறையாக யாழ்ப்பனை, யாழ்ப்பனைனா யாழ்ப்பாண பனை, இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் ஒரு பனை வெரைட்டி இருக்கு. அந்த யாழ்ப்பாண பனையை நம்ம இந்த தோட்டத்தில் இன்னைக்கு ஊண்டி கொடுத்துருக்கோம். மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் 220 பனை நாற்றுகள், யாழ்ப்பாண பனை நாற்றுகள் இன்னைக்கு வந்து ஊண்டி கொடுத்துருக்கேன். பொதுவாக ஒரு ஏக்கருக்கு 520 கண்டு பனை நாற்றுகள் நம்ம ஊன்றி கொடுப்போம். குறைந்தபட்சம் 2 ஏக்கர், அதாவது 1000 அல்லது 1040 பனை நாற்றுகள் ஊன்றுவதாக இருந்தால் மட்டுமே நாச்சியார் பண்ணையிலிருந்து நம்ம போய் அதை ஊண்டி கொடுப்போம். ஆனால் இந்த முறை யாழ்ப்பாணம் பனை முதல் முறையாக பண்ணி கொடுத்துருக்கோம் 220 கண்டு. அதற்கு காரணங்கள் வேற ஒன்றும் இல்லை, தம்பி மிக நெருக்கமான இந்த இடத்தோட உரிமையாளர் மிக நெருக்கமான தம்பி நம்மளுக்கு. அதனால நீங்க வந்து தான் ஊண்டி கொடுக்கணும்னே, எங்களுக்கு வந்து நாங்களே ஊண்டிக்கிறதுலாம் இல்லை, நீங்க வந்து தான் ஊண்டி கொடுக்கணும்னு ரொம்ப பிரியப்பட்டு கேட்டதுனால நம்மளே வந்து திருச்சியில பக்கத்தில் உள்ள மணச்சநல்லூர்ல ஒரு 220 யாழ்ப்பாண பனை நாற்று நம்ம ஊண்டி கொடுத்துருக்கோம். யாழ்ப்பாண பனை நாற்றுன்னு சொல்லும்போது அது என்ன, அது வெரைட்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே கேள்வி எழும். இரண்டு வகை தான் இப்போதைக்கு இருக்கு. நாட்டுப்பனை, கண்ட்ரி பாமைரா, அதுக்கப்புறம் வந்து யாழ்ப்பாண வெரைட்டி, யாழ்ப்பாண பனை. யாழ்ப்பாண பனை வந்து இன்னொன்று ஹைபிரிட் இருக்கு. அது ஏற்கனவே நிறைய காணொலிகளை சொல்லியிருக்கேன். அது வந்து SPPR 1ன்னு சொல்லி ஒரு ஹைபிரிடு. அது இப்போதைக்கு அவங்க வந்து அரசாங்கம் அதை ப்ரொமோட் பண்ணலை பெருசாக. அதனால இது ரெண்டு தான் இருக்கு இப்போதைக்கு. அதையும் நாம் தான் நாற்றாக உருவாக்கி கொடுத்து ஊண்டிக்கிட்டு இருக்கோம். நாட்டுப்பனைக்கும் யாழ்ப்பாண பனைக்கும் வித்தியாசம் வந்து சில வித்தியாசங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, நாட்டுப்பனையோட யாழ்ப்பாண பனை வந்து சைஸ்ல பெருசா இருக்கும். சைஸ்ல பெருசா இருக்கும். உருவத்துல உயரம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வித்தியாசம் வந்து பார்க்கும்போதே தெரியும். கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 மடங்கு நாட்டுப்பனையோட இந்த யாழ்ப்பாண வெரைட்டி வந்து பெருசா இருக்கும். அதற்கு போக பதநீர், இந்த சாப்புன்னு சொல்லுவோம்ல, பதநீர் அல்லது தெளிவுன்னு சொல்லுவோம். தெளிவு வந்து குறைந்தபட்சம் 2 மடங்கு நாட்டுப்பனையோட அதிகமாக கொடுக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஒரு நாட்டுப்பனை பதநீர் வந்து 5 லிட்டர் கொடுக்குது அப்படின்னா, யாழ்ப்பாண பனை 10 லிட்டர்ல இருந்து 13 லிட்டர் வரைக்கும் கொடுக்கும். இப்போ அதுதான் இந்த யாழ்ப்பாண வெரைட்டியோட ஒரு இது. போன வருஷம்தான் நம்ம முதல் முறையாக அதை விதைகளை எல்லாம் சேகரித்து சில விதைகள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்தே நம்ம கிட்டத்தட்ட ஒரு 35,000 விதைகள் கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் பண்ணை அமைத்து அதை வந்து இந்த வருஷம் கிட்டத்தட்ட 8 மாதம் ஆயிடுச்சு. போன வருஷம் ஆகஸ்டில் போட்டது, 8 மாதம். அதற்கு முன்னர் ஒரு பேட்ச் போட்டது. கண்டுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷ கண்டுகளாக யாழ்ப்பாண பனை நாற்று உருவாக்கி நம்ம உருவாக்கி ஊண்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்து வந்து நம்ம பிளான்டேஷன் பண்ணாமல் நேற்று ஒரு 700 யாழ்ப்பாண பனை நாற்றுகள் வெளியில் அனுப்பிச்சிருக்கோம். திங்கக்கிழமை ஒரு 1000 பனை நாற்றுகள் யாழ்ப்பாண வெரைட்டி நம்ம வந்து வெளியில் லாரி சர்வீஸ் மூலமாக அவங்களே ஊண்டிக்கிறதுக்காக நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். தற்போதைக்கு நாட்டுப்பனை, யாழ்ப்பாண பனை ரெண்டு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் நாற்றுகள், பனை நாற்றுகள் நம்மகிட்ட இருக்கு. நாட்டுப்பனையை பொறுத்தவரை 2.25 லட்சம் பனை நாற்றுகள் வரைக்கும் இருக்கு. யாழ்ப்பாண பனை 36,000 நாற்றுகள், அந்த கொட்டைகள் வந்து விதைகள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்தே சோர்ஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அப்புறம் பல இடங்கள்ல சேர்த்து மீதி உள்ளது கிட்டத்தட்ட 75,000 பனை நாற்றுகள், யாழ்ப்பாண பனை நாற்றுகள் நம்மகிட்ட இருக்கு. தேவைக்கு நாச்சியார் பண்ணையை நீங்க அணுகலாம். அதே போன்று பனை சார்ந்த எல்லா பொருட்களும், கருப்பட்டி, பனங்கிழங்கு மாவு, அதே மாதிரி பனங்கள் கண்டு, இது போன்று பனை சார்ந்த அனைத்து பொருட்களும். அதே போல இந்த முறை வந்து டிம்பர் வேல்யூ பற்றி நிறைய நான் பேசியிருக்கேன். நாற்காலிகள் பனையின் மூலமாக நாம் என்னென்ன செய்யலாமோ அந்த பொருட்கள் எல்லாம் வெளி இடத்துல நம்ம செஞ்சு அதை வாங்கி கேட்குறவங்களுக்கு அந்த நாற்காலிகள் ஃபர்னிச்சரும் நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். இந்த தோட்டத்தை பற்றி சொல்லணும் நம்ம. இது வந்து ஒரு 3 ஏக்கர் தோட்டமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார் அன்பு தம்பி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்கலாம், மகாகனி மரம் வச்சிருக்காரு, தேக்கு வச்சிருக்காரு, ரெட்வுட்டு, இந்த மகாகனி இதெல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டு. இது இந்த மரங்கள் டிம்பருக்காக நிறைய வைக்கிறாங்க. அதில் ஓரக்கால்களில் நம்ம வந்து பனை ஊண்டி கொடுத்துருக்கோம். இதில் ஓரக்காலில் முழுக்க வேலியாக ஏற்கனவே நம்ம பனையை வந்து வேலியில தான் வச்சிருக்கிறோம். அதற்கு முன்னரே கிழுவை வேலி அமைச்சிருக்காங்க, முள்ளு கிழுவை. அதற்கே வந்து முள்ளு கிழுவை வேலிக்கே வந்து ட்ரிப்பு போட்டு சொட்டு நீர் பாசனம் மூலமாக கொடுக்குறாரு. அதே சொட்டு நீரை அப்படியே பனைக்கும் பயன்படுத்துகிறாங்க. இந்த இடத்த பற்றி நம்ம சொல்ல போனோம்னா கொஞ்சம் வாழைத்தோப்பு இருக்குது, ஒரு பெரிய கிணறு இருக்குது. கிணறுல இப்போ வெயில் காலத்தில் 80 அடிக்கு போயிருச்சு. கிணறோட அளவு வந்து கிட்டத்தட்ட 100 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். 80 அடிக்கு குறைஞ்சிருச்சு. வெயில் நல்ல வெயில் அடிக்குது, அதனால தண்ணீரும் குறைஞ்சிருச்சு. இந்த தோட்டத்தை பொறுத்தவரை ஒரு பாலைவன சோலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுற்றி எதுவுமே இல்லை, எந்த பிளான்டேஷன்ஸ், எந்த தோட்டம் துறவு எதுவுமே இல்லை. நடுவுல ஒரு 3 ஏக்கர்ல இந்த பாலைவனத்துல ஒயாசிஸ்ன்னு சொல்லுவோம், ஒயாசிஸ் மாதிரி பாலைவன சோலை, அதான் தமிழ்ல வந்து பாலைவன சோலை, அது போன்று மரங்கள் உருவாக்கிட்டு இருக்காரு. சில பழ மரங்கள் இருக்கு. அதே மாதிரி நெல் ஒரு 50 சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாக நெல்லும் போட்டு வச்சிருக்காரு. இப்போ இந்த மகாகனி இந்த கன்றுகள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், நல்லா செழிப்பாக பச்சை பசேல்னு இருக்கு. சுற்றி வந்து எந்த பிளான்டேஷன்ஸ் இல்லாமல் இருந்தால் கூட இந்த தோட்டத்தில் நல்லா இருக்கு. காரணம் என்னன்னா அவங்க பராமரிப்பு, நீர் சத்து, நீர் வந்து சரியா அதை வந்து கொடுத்துட்றாங்க. அதற்கப்புறம் வந்து உரம், மண்புழு உரம், இயற்கை உரங்கள் கொடுக்குறாங்க. கொடுத்ததுனால இந்த அளவுக்கு இருக்கு. பக்கத்தில் எந்த காடுகளும் இல்லை. அப்படிங்கும்போது இங்கே பராமரிப்பு மிகச்சிறப்பாக இருக்கு. எனக்கு வந்து 220, அதுவும் யாழ்ப்பாண பனை ஊண்டி கொடுத்த ஒரு திருப்தி இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இந்த யாழ்ப்பாண பனை நாட்டுப்பனையும் சரி, டிம்பர் வேல்யூ வந்து இதில் அதிகமாக இருக்கு. நம்ம நாட்டு பனையை விட யாழ்ப்பாண பனையில் வந்து பார்த்தீங்கன்னா தூர்ல இருந்து ஒரு உயரம் வரைக்கும் கிட்டத்தட்ட 12 சட்டம் எடுக்கலாம். யாழ்ப்பாண பனை மட்டும் கிடையாது, பனையே வந்து இந்த டிம்பரை வெகு காலமாக நம்ம பயன்படுத்தலை. முற்காலத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வீடுகள் கட்டுறதுக்கு சட்டமாகவும் ஃபர்னிச்சர் நாற்காலிகள் செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்தினாங்க. ஆனால் சமீப காலமாக காங்கிரீட் கட்டடங்களாக போனதுனால பனையை பயன்படுத்தலை. இப்போ இந்த யாழ்ப்பாண பனை கிட்டத்தட்ட 12 சட்டம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னா ஃபர்னிச்சர், நாற்காலிகள், பெரிய பெரிய நாற்காலிகள், அழகு சாதன பொருட்கள், ஸ்பூனு, அதே மாதிரி சின்ன சின்ன குவளைகள், பியர் கிளாஸஸ், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் செய்கிறாங்க. டிம்பரில் என்னென்ன, இந்த பனையில் வந்து என்னென்ன செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு வந்து இந்த படங்கள்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். பனை வந்து வெறுமனே பதநீர், கருப்பட்டி, கல், இதை தாண்டி மறுபடியும் முற்காலத்தை போல தேக்குக்கு இணையாக பனை மரம் இருந்தது. முற்காலத்தை போலவே மறுபடியும் பனையை பயன்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. யாழ்ப்பாண பனையில் அதிகமான டிம்பர் வேல்யூவும் இருக்கு, நம்ம போடலாம். முதல் முறையாக யாழ்ப்பாண பனை ஊன்றிய இந்த அனுபவத்தை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அன்பு தம்பி அவர் சக்திவேல் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.